ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருக்கோயில்களை தரிசனம் செய்து வருகின்றோம். திருப்பதியிலிருந்து புத்தூர் வழியாக நாற்பத்தாறு கிலோமீட்டர் தொலைவில் பஞ்சிப்பள்ளம் மற்றும் ராயலசெருவு வழியாக முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அழகான கோயிலை நாம் காண முடியும். இந்த கோயில் பெயர் கார்வெட்டி நகர் ஸ்ரீ வேணுகோபால சுவாமி கோயில் என்பதாகும். பஞ்சங்கர்த்தா சிலகமர்த்தி பிரபாகர் சக்கரவர்த்தி சர்மா இந்த இடத்தின் முக்கியத்துவம் பற்றி வரலாற்றை பற்றி விரிவாக கூறியிருக்கின்றார். திருப்பதி பேருந்து நிலையத்திலிருந்து கார்வெட்டி நகரத்திற்கு பல பேருந்துகள் இருக்கின்றன. இங்கிருந்து வேணுகோபால சுவாமி கோயிலை அடையலாம். இந்த கோயில் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. வேணுகோபால சுவாமி கோயில் கார்வெட்டி நகரத்தின் புகழ்பெற்ற மன்னரான கதரி சாலு மகாராஜு வெங்கட பெருமல்ல ராஜுவால் கட்டப்பட்டது என்று வரலாற்றின் பக்கங்கள் கூறுகின்றன. இந்த மன்னன் பல விலையுயர்ந்த கழுத்தணிகள், வளையல்கள் மற்றும் விலையுயர்ந்த தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரணங்களை இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்தினானாம். சுவாமிக்கு பல விசேஷ விழாக்களை நடத்தினார். இவ்வாறு கார்வெட்டி நகரம் நித்திய செழிப்பின் பசுமையான தோட்டம் போல் மலர்ந்தது. பெருமல்ல ராஜாவால் கட்டப்பட்ட இந்த கோயில் அறுபது கஜம் நீளம், முப்பது கஜம் அகலமும் கொண்டது. கட்டிடத்தின் கட்டுமானத்திற்கு கூடுதலாக நகரத்தின் தெருக்கள் பரவலாக கட்டப்பட்டுள்ளன. கோயிலை சுற்றி உயரமான பாதுகாப்பு சுவர் கட்டப்பட்டுள்ளது. கோயில் கிழக்கு நோக்கி கட்டப்பட்டுள்ளது மற்றும் கோபுரம் மகாமண்டபம் வைஷ்ணவ உணர்வை எழுப்புவதாக தெரிகிறது. மண்டபம், முகமண்டபம், கருவறை ஆகியவை அழகாக இருக்கின்றன. பிரதான நுழைவாயிலிருந்து எதிரே ஐந்து மாடி அரச கோபுரம் உள்ளது. கோயிலுக்குள் நுழைந்தவுடன் உயரமான கொடிமரம், பலிபீடம் மற்றும் அதற்கு அடுத்து பிரதான கோயில் மற்றும் கருவறைக்கு முன்னால் கருட மண்டபம் ஆகியவற்றை நாம் காணலாம். முப்பத்தாறு தூண்களை கொண்ட விசாலமான இந்த மண்டபம் கலைகளின் காட்சி பொருளாக காணப்படுகிறது. மகாமண்டபத்திற்கு மேற்கே ஒரு படி தள்ளி சபன மண்டபம் கட்டப்பட்டது. இந்த மண்டபத்தின் பின்புறம் ஜெயவிஜயரின் துவாரபாலர்களுக்கு முன்னால் ஒரு மண்டபம் கட்டப்பட்டது. இந்த மண்டபத்தில் ஒரு பக்கத்தில் சிறிய மேடையில் ராமானுஜாச்சாரியரும் ஆழ்வாரும் உள்ளார்கள். இவர்களின் சிலைகளை நாம் காணலாம். மண்டபத்தை தாண்டி நம் அர்த்த மண்டபத்தையும் பிசின் மண்டபத்தையும் நாம் காணலாம். வாருங்கள் நண்பர்களே, இந்த திருக்கோயிலை தாங்கள் அவசியம் தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். திருப்பதி செல்லும் போது தவறாமல் இந்த திருக்கோயிலையும் த- தரிசனம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Dear friends, my humble greetings to all of you. You are visiting the temple along with me on my divine journey through this YouTube channel. In that regard, I would like to express my gratitude to you. To the best of my ability, I started this channel with the hope that by personally visiting as many temples as possible, recording videos and sharing them on my channel, you too would be able to journey with me and experience the same. Now, as you all know, this is functioning very well. Furthermore, I intend to strengthen this even more and visit many more temples to bring those experiences to you. For this, the grace of God and your support are definitely needed. Please show your support.